A L P aanmeegam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் வந்து ஒரு அற்புதமான ஒரு பதிவை தான் சொல்ல போகிறேன். யாரை பற்றினா கணக்கன்பட்டி சித்தரை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஸோ இந் இவரை தெரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு ஒரு பொக்கிஷன்னே சொல்லலாம். ஸோ இவர் நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு எடுத்தோன்னா ஏராளம், சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதிசயங்களும் ஏராளம். ஸோ அதில் ஒரு அதிசயத்தை முதல்ல சொல்லிடுறேன், அப்போ தான் இவருடைய சக்தியை பற்றி உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ முதல்ல வந்து இவர் செய்த காரியம் அது என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் இருந்து ஒரு குழந்தையோட ஒரு தம்பதி வந்து வண்டியில் காரில் வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க பழனி நோக்கி. ஸோ பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறதுக்காக வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா அந்த தம்பதியோட தம்பதியரோட குழந்தை பார்த்தோன்னா பேசாமல் இருந்தது, பிறந்ததுலேருந்தே பேசாமல் இருந்துச்சு. ஸோ பேசுறதுக்காக ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக பழனி கோவிலை நோக்கி, அதாவது முருகப்பெருமானுடைய கோவிலை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது பார்த்தோன்னா காருக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த கணக்கன்பட்டி சித்தர் வந்து வண்டியை வந்து நிறுத்தினார். நிறுத்திட்டு என்ன சொன்னார்னா, அந்த பெண்மணி கிட்ட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி கடையில் ஒரு பொட்டணம் பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே வந்து அவருடைய கணவர் வந்து சொன்னார், சுவாமி நாங்கள் வந்து தூய சைவம், சுத்த சைவம், நாங்கள் எப்படி அங்கே போய் வாங்குறது அப்படின்னு கேட்டார். நீ போய் முதல்ல வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே வந்து சுவாமி போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டாரே போமா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னதால் அந்த பெண்மணி வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கடையில் போயிட்டு பிரியாணியை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. மூக்கை பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க சுத்தம் சைவம் அல்லவா, அதனால தான். ஸோ அடுத்து பார்த்தோன்னா வந்து சுவாமி வந்து அந்த பொட்டணத்தை பிரித்து தன்னுடைய பையன் பேசாத குழந்தைக்கு ஊட்ட சொன்னார். பொட்டணத்தை பிரிக்கிறப்போ பார்த்தோன்னா பிரியாணி வந்து சாம்பார் சாதமாக மாறி இருந்தது அந்த இடத்துல. அந்த இடத்துலையே அந்த பெண்மணிக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம், கண்கள்லாம் அப்படியே வந்து தண்ணீர் நிரம்பி இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்தோன்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு வாய் சாம்பார் சாப்பாடை எடுத்து ஊட்டிட்டு அந்த சுவாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க காரில். மறுபடியும் காரில் போயிட்டுருக்கும் போது ஆப்போசிட்டில் சடனாக இன்னொரு வண்டி வர இந்த குழந்தை வந்து ஐயோ அம்மா அப்படின்னு கத்திருச்சு. ஸோ அதுதான் அந்த குழந்தை பேசின முதல் வார்த்தையே. ஸோ இந்த மாதிரி அந்த நேரத்தில் அந்த பெண்மணிக்கு என்ன தோன்றிருச்சு அப்படின்னா, இந்த சுவாமி சொல்லி நம்ம சுவாமி முன்னாடி ஒரு வாய் சாப்பாடு ஊட்டி நம்ம குழந்தை இன்னைக்கு பேச வச்சிருக்காரேன்னு அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் அந்த சுவாமி இருந்த திசையை நோக்கி கையெடுத்து கும்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய அதிசயங்கள் நிகழ்த்தியவர் தான் இந்த கணக்கன்பட்டி சித்தர். ஸோ இவருடைய ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது எல்லாருமே போயிட்டு வரணும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பழனி முருகர் கோவிலில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து கணக்கன்பட்டி சுவாமியோட இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இவரை வந்து மூட்டை சுவாமின்னு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு இவருடைய ஜீவ சமாதியவும் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கேட்டது கிடைக்கும். மனசில் இருக்கிற ஈகோவாகட்டும் ஆணவமாகட்டும் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு போங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கான ஒரு மாற்றம், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்கள் நிச்சயமாக இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நிகழும். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.